Episode 58. குரங்கின் கொழுப்பு. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் தமது அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்திக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு வியாபாரி அரண்மனைக்கு வந்தார். அவர் தனது வழக்கமான வர்த்தக வாழ்வின் போது எதிர்கொண்ட ஒரு பிரச்சனையை மன்னரிடம் பகிர்ந்து கொண்டார். மகாராஜா, நான் வடநாட்டில் இருந்து இங்கே வந்து பவளங்கள், முத்துக்கள், அழகான நகைகள் ஆகியவற்றை விற்பனை செய்கிறேன். என் வியாபாரம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமீபத்தில் ஒரு விசித்திரமான கேள்வி எனக்கு முன் வந்தது. அதற்கு நான் பதிலளிக்க முடியாமல் உள்ளேன் என்றார் வியாபாரி. மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஆச்சரியமடைந்து, அப்படி என்ன கேள்வி உனக்கு குழப்பம் ஏற்படுத்தியது? என்று கேட்டார். வியாபாரி பதிலளித்தார், ஒரு வாடிக்கையாளர் என்னிடம் குரங்கின் கொழுப்பு எவ்வளவு விலை? என்று கேட்டார். அதற்கு என்ன பதில் சொல்வதென எனக்கு தெரியவில்லை. இதனை தீர்க்க உங்களின் அறிவாளிகளை அழைத்து பதில் காண வேண்டும் என்று உத்தரவு செய்யலாம். மன்னர் கேள்வியின் ஆழம் அறிய தமது அமைச்சர்களை உத்தரவிட்டார். மண்டபத்தில் இருந்த அனைத்து அமைச்சர்களும் தங்களது அறிவால் பதிலளிக்க முயற்சித்தனர். சிலர் கூறினர், குரங்கின் கொழுப்பு என்பது அனாவசியமான ஒன்று. அதற்கு விலை இல்லை. மற்றவர்களோ அதற்காக ஆழ்ந்து யோசிக்க வேண்டியதில்லை என்று விலகிக் கொண்டனர். ஆனால் மன்னருக்கு இவர்களின் பதில்கள் திருப்தியளிக்கவில்லை. உடனே தெனாலிராமனை அழைக்க உத்தரவு செய்தார். தெனாலியின் அறிவு விளையாட்டு. தெனாலிராமன் மன்றத்தில் வந்தவுடன் மன்னர் அவரிடம் கேள்வியை விளக்கினார். தெனாலி, குரங்கின் கொழுப்பு எவ்வளவு விலை என்று வியாபாரிக்கு பதில் சொல்ல முடியாமல் என் அமைச்சர்கள் அனைவரும் திணறியிருக்கிறார்கள். நீ தான் இதற்கு சரியான பதில் கூற முடியும். தெனாலிராமன் சிரித்தவாறு, அரசே, குரங்கின் கொழுப்பிற்கே விலை வைத்தால் அது வினோதமாக இருக்காது. ஆனால் அதற்கு சரியான பதிலை நான் தருவேன் என்று கூறினார். அவர் முதலில் தன்னைச் சுற்றியிருந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். பின்னர் மிக சீரிய மகிழ்ச்சியுடன், அரசே, குரங்கின் கொழுப்பின் விலை என்பது பசிக்கார பசுவுக்கு குடித்த நீரின் விலையுடன் சமமாக இருக்கும். அதாவது அதற்கு விலையே இல்லை என்று கூறினார். அவரின் நகைச்சுவை திறமை மற்றும் அறிவின் கூர்மை மன்னர் கிருஷ்ணதேவராயரையும் மன்றத்திலும் இருந்தவர்களையும் ஆச்சரியத்துடன் சிரிக்க வைத்தது. அறிவின் வெற்றி. மன்னர் மகிழ்ச்சியுடன், தெனாலி, நீ செம்பத்து பந்தலை எவ்வளவு பிரகாசமாக ஆக்குகிறாயோ, அதேபோல எளிய கேள்விக்கு பதிலளிப்பதில் கூட உன் அறிவு பிரகாசிக்கிறது. நீ என் ராஜ்யத்தின் பொக்கிஷம் என்றார். வியாபாரியும், தெனாலி சாமி, உங்களின் அறிவு என்னை மிகவும் கவர்ந்தது. இப்போது எனக்கு அந்த கேள்வி தொடர்பான குழப்பம் இல்லை என்று கூறி நன்றியுடன் வணங்கினார். இந்த கேள்வி வழியாக தெனாலி தனது அறிவின் ஆழத்தை மீண்டும் நிரூபித்தார். ஒவ்வொரு சிக்கலுக்கும் ஒரு சிந்தனையுடன் பதிலளிக்க வேண்டும் என்பதற்கான நல்ல முன்னுதாரணமாக இது மாறியது. மன்னரும் மன்றத்தினரும் தெனாலியின் அறிவு கூர்மையால் மகிழ்ச்சியடைந்தனர். குரங்கின் கொழுப்பு என்ற இந்த வினோதமான கேள்வி தெனாலியின் நகைச்சுவையால் முடிவுற்றது. இந்த சம்பவம் தெனாலியின் அறிவு கூர்மையும் சிந்தனை கூர்மையையும் வெளிப்படுத்துகிறது. கடினமான கேள்விக்கும் ஒரு எளிய தீர்வை நகைச்சுவையாக அளிக்க இயல்பாக அமைந்த ஒரு அறிவாளி என்பதை மீண்டும் மன்றத்திடம் நிரூபித்தார்.